அனைவருக்கும் வணக்கம். நாட்டுப்புற இயல் ஆய்வு கோட்பாடுகள். நாட்டுப்புறவியல் இன்று வளர்ந்து வரும் ஒரு துறையாகும். நாட்டுப்புறவியல் பல்வேறு கூறுகள் இன்று அலசி ஆராயப்படுகின்றன. நாட்டுப்புறவியலில் கடந்த 10 ஆண்டுகளாக ஆராய்ச்சி பெருகியும் பரவியும் வருகின்றது. வளர்ந்து வரும் துறைக்கேற்ப பல்வேறு கூறுகளை ஆராய பல்வேறு கோட்பாடுகள் உருவாவது இயற்கையாகும். அக்கோட்பாடுகள் பற்றிய சிந்தனையும் அவற்றை தம் ஆராய்ச்சிகளை பொருத்தி பார்க்கும் முனைப்பும் வளர தலைப்பட்டுள்ளன. அமெரிக்க நாட்டுப்புறவியல் பேரறிஞர் ரிச்சர்ட் எம் டார்சன் அவர்கள் folklore folklife an introduction என்ற நூலில் 12 ஆய்வு கோட்பாடுகளை பற்றி விளக்கியுள்ளார். இக்கோட்பாடுகளை பற்றி முதன் முதலில் பேராசிரியர் தே. லூர்து அவர்கள் தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். மேலை நாட்டில் வளர்ந்த இவ்வாய்வு கோட்பாடுகளை நோக்கும்போது இத்துறையில் நாம் எவ்வளவு பின்தங்கியுள்ளோம் என்று தெரிகிறது. இக்கோட்பாடுகளில் ஒன்றான அமைப்பியல் ஆய்வு கோட்பாட்டை பாரா சுப்பிரமணியம் அவர்கள் தாலாட்டுக்கும் ஒப்பாரிக்கும் பயன்படுத்தி ஆய்வு செய்துள்ளார். இவரை தவிர தமிழில் யாரும் இக்கோட்பாடுகளை பயன்படுத்தி ஆய்வு செய்யவில்லை. தமிழக நாட்டுப்புறவியலுக்கு சிறு வரலாறு உண்டு. நெடுங்காலமாக தமிழக நாட்டுப்புறவியல் ஆய்வு விளக்க ஆய்வுக்காகவே நடைபெற்று வருகின்றன. இதுவரை வெளிவராத நூல்களும் ஆய்வு கட்டுரைகளும் ஆய்வேடுகளும் இதற்கு சான்று பகர்கின்றன. பிற துறைகளுடன் இணைந்து நோக்கும் ஆய்வாக இனிமேல்தான் வளர வேண்டும். அத்துடன் கோட்பாடுகளை நெறிமுறைகளையும் பொருத்தி காட்டுவதாகவும் நமது மரபிற்கேற்ப புதிய நெறிமுறைகளை உருவாக்குவதாகவும் நமது ஆய்வு அமைதல் வேண்டும். தற்போது சிலர் நாட்டுப்புறவியல் ஆய்வு கோட்பாடுகளை தமது ஆய்வுகளில் பொருத்தி காட்ட முனைந்துள்ளனர். இப்போக்கு வளர்ச்சியை காட்டுவதாகும். ரிச்சர்ட் எம் டார்சன் குறிப்பிட்டுள்ள 12 ஆய்வு கோட்பாடுகளை இங்கு காண்போம். வரலாற்று புவியியல் கோட்பாடு.